தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக நமது அத்தாவுர்ரஸூல் மகளிர் அரபுக் கல்லூரியில் பட்டம் பெற இருக்கின்ற மாணவி ஏ மெஹ்தாப் நிஷா ஆலிமா ரஸூலிய்யா D F A அவர்கள் சிறிது நேரம் பேச வருவார்கள்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيدنا نبينا محمد وعلى آله وصحابه أجمعين أما بعد. என்னை லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்னும் திரு கலிமாவை மொழிந்த பெற்றோர்களுக்கு பிள்ளையாக ஆக்கி என்னை அழகான முறையில் வளரச் செய்த வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. என்னை இந்த மார்க்க கல்வியை போதிக்க அனுப்பும் என் பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் தாலா எல்லா விதமான பரக்கத்தையும் தந்தருள் புரிவானாக. மேலும் இவ்வழகான மார்க்கத்தை எனக்கு கற்றுத்தந்த எனது உஸ்தாதுமார்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா எல்லா விதமான பரக்கத்தையும் தந்து உடல் ஆஃபியத்தையும் தந்தருள் புரிவானாக. தங்கம் போல் சிதறி கிடந்த மக்களுக்கு மார்க்கம் இதுதான் என்று போதித்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வரும் சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷோதாக்கள் மற்றும் இச்சபையில் அமர்ந்திருக்கும் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, மார்க்க கல்வி ஆகிறது பெண்களுக்கு மட்டும் போதுமா? மார்க்க கல்வி அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மதர்சால ஏன் பெண் பிள்ளைகளை சேர்க்கிறாங்க அப்படின்னா, பொம்பளை புள்ள அடங்காம இருந்திருக்கும், இல்லைன்னா வீட்டில் சொல் பேச்சு கேட்காம இருந்திருக்கும், அதனால தான் அந்த பிள்ளைய மதர்சால சேர்த்திருப்பாங்கன்னு நம்மள சில பேருடைய எண்ணம். அவ்வாறு அல்ல. ஒரு ஆண் மார்க்க கல்வியை கற்றால் அது சமூகத்திற்கு மட்டும்தான் பயன்பெறும். ஆனால் ஒரு பெண் மார்க்க கல்வியை கற்றால் அது அவருடைய குடும்பத்திற்கும் சுற்றி உள்ளவர்களுக்கும் அனைவர்களுக்கும் சென்று சேரக்கூடிய ஒரு கல்வியாகும். அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கின்றான், தொலபுல் இல்ம் அலா குல்லி முஸ்லிமின். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மார்க்க கல்வி முக்கியமானது. ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆண்களுக்கும் மார்க்கம் தேவை என்பதற்கு காரணம், ஒரு குடும்பத்துல ஆலிமாக்கள் இருப்பது எவ்வளவு முக்கியமோ ஆலிமாக்கள் இருப்பதும் மிகவும் முக்கியமான ஒன்று.
நாம இந்த இடத்துல சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒன்று, நம்ம மதர்சால எத்தனை இந்த உள்ளூர் பிள்ளைங்க ஓதுறாங்க, ஆண்கள் மதர்சாவும் இருக்கு, அதுல எத்தனை உள்ளூர் பசங்க ஓதுறாங்கன்னு. உள்ளூர் ஆண்களை எடுத்துக்கொள்ளாத மதர்சாவாக இருந்தாலும், வெளியூர்ல உள்ளவங்களுக்கு தான் இங்க அட்மிஷன் அப்படின்னு சொன்னாலும், நம்ம குடும்பத்துல எத்தனை ஆலிம்கள் இருக்கிறாங்க யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கல்யாணத்துல ஒரு ஹஸ்ரத் என்ன பண்றாங்க, மணமகன்ட்ட கலிமா ஷஹாதான்னு சொல்லி ஓதி கொடுத்துட்ட பிறகு கபுல் துஹா சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இதை சொன்ன உடனேயே அந்த மாப்பிள்ளையும் கபுல் துஹான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. கபுல் துஹானா அவளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அந்த பொண்ணை தான் ஏத்துக்கணும். அந்த மார்க்க அறிவு கூட இல்லை அப்படின்னா நம்ம ஆண்களுக்கு எந்த மார்க்கத்தை போதிக்கிறோம், பெண்களுக்கு எந்த மார்க்கத்தை போதிக்கணும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஸ்ஜிதுல தலைவாணி வச்சு படுத்துட்டு இருக்கும்போது, தலையணி வைத்து படுத்துட்டு இருக்கும்போது ஒரு சஹாபி அவர்கள் வருகின்றார்கள். சஃபான் இப்னு அஸ்ஸான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் உங்களிடத்தில் மார்க்கத்தை கற்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மர்ஹபா மர்ஹபா என்று சந்தோஷமாக வரவேற்கின்றார்கள். மார்க்கத்தை கற்கக்கூடிய மாணவர்களே, உங்களை அன்போடு வரவேற்கிறேன் என்று சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஆணோ பெண்ணோ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களை சுற்றிலும் மலக்குமார்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மேல் ஒரு மலக்குமார்கள் கூட்டம், அதற்கு மேல் ஒரு மலக்குமார்கள் கூட்டம், அதற்கு மேல் ஒரு மலக்குமார்கள் கூட்டம் என்று வானத்தின் முதலாவது வானம் வரை மலக்குகளால் அந்த கல்வி கற்கக்கூடிய நபர் சூழப்படுகிறார். அல்லாஹ் அக்பர். மலக்குமார்கள் வீட்டை விட்டு காலை வெளியே எடுத்து வச்ச உடனே வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனேயே நம்ம கூட இருக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்க. ஆனால் கல்வி கற்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கும் காலை எடுத்து வீட்டை விட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு மதரசாக்கு போற வரைக்கும், போய் திரும்பி வர வரைக்கும் மலக்குமார்கள் சூழ்ந்திருக்கிறார்கள் என்றால் மார்க்கத்தினுடைய முக்கியத்துவம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமானது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே முதல் வசனமாக குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு சொல்லி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. இக்ரா என்று கூறுகிறான் என்றால் ஓதுவீராக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னான் என்றால் ஓதுவது எவ்வளவு முக்கியத்துவம் என்று அல்லாஹ் தாலா இந்த இடத்துல எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணிட்டான். நாம நம்மளுடைய மார்க்க கல்வியை ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக போதிக்கிறோமா? அந்த மார்க்கம் குடும்பத்துல சரிவர சேருதான்னு கேட்டா ஓதக்கூடிய பிள்ளைகள் மட்டும் மாறினால் பத்தாது. ஓதக்கூடிய பிள்ளைகள் பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரும் மாற வேண்டும், ஒவ்வொரு சந்ததிகளும் மாற வேண்டும், ஒவ்வொரு சொந்தக்காரர்களும் மாற வேண்டும்.
ஓதுன புள்ள மட்டும் மாறணும்னு நினைக்கிறது நம்மளுடைய அறியாமை. வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஹாஃபில்களாக மாறலாமே. அடுத்த தலைமுறைக்கு ஹாஃபில்களே இல்லை என்று சொன்னால் அதுதான் மிகவும் வருத்தமான விஷயம். குர்ஆனை அழிக்கணும்னு ஒரு கூட்டம் சுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று அல்லாஹ்வே சாட்சி சொல்கிறான். ஆனால் குர்ஆன் இல்லை என்றாலும் ஹாஃபில்கள் மூலியமாக இந்த உலகத்தில் குர்ஆன் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். கல்வி இந்த இடத்தில் வந்தால்தான் அறியாமை நம்மை விட்டு செல்லும். அறியாமை நம்மை விட்டு சென்றாதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய மார்க்கமும் இந்த உலகத்தில் சரிவர நிலவும். இன்ஷா அல்லாஹ் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களையும் அல்லாஹ் தாலா ஆலிம் ஆலிமாக்களாகவும் ஹாஃபில் ஹாஃபில்களாகவும் ஆக்கி அருள் புரிவானாக. சபையோர் அனைவருக்கும் என் இதய கலந்த சலாமினை தெரிவித்துக் கொண்டு உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.